கண்ணீரோட இருக்கீங்க? எது உங்களை துரத்திக்கிட்டு இருக்கு? எது உங்களை கலங்க பண்ணிக்கிட்டு இருக்கு? எந்த வியாதி உங்களை கலங்க பண்ணிக்கிட்டு இருக்கு? எந்த தரித்திரம் உங்களை கலங்க பண்ணிக்கிட்டு இருக்கு? எந்த தோத்திரம் பிரச்சனை உங்களை கலங்க பண்ணிக்கிட்டு இருக்கு? இந்த காலை நேரத்தில் அந்த பிரச்சனையை பார்த்து, அந்த வியாதியை பார்த்து, அந்த போராட்டத்தை பார்த்து, அந்த தரித்திரத்தை பார்த்து, அந்த வல்லமையை பார்த்து கர்த்தர் சொல்றார், போதும், நிறுத்து. அல்லையா சொல்லுங்க. என் பிள்ளையை நீ உபத்திரவப்படுத்தினது போதும். என் பிள்ளைகளுடைய குடும்பத்தை நீ கலங்க பண்ணினது போதும். என் பிள்ளையின் இருதயத்தை நீ வாதித்தது போதும். அவர்கள் சரீரத்தை நீ பலவீனப்படுத்தினது போதும். அவர்களை கஷ்டப்படுத்தினது போதும். கண்ணீர் விட வைத்தது நீ போதும் என்று அந்த குறிப்பிட்ட பிரச்சனையை பார்த்து கர்த்தர் இந்த காலை நேரத்தில் சொல்றார், போதும், நிறுத்து. ஆமென். கர்த்தர் சொன்ன உடனே அந்த தூதன் நிறுத்தினான். அந்த வாதை நின்றது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த காலை நேரத்தில் கர்த்தர் சொல்றாரு, போதும், நிறுத்து. உங்களை துரத்தி கொண்டு வருகிற அத்தனை பிரச்சனையும் இன்றோடு நிற்க போகிறது. இன்றோடு அதன் வல்லமை நிற்க போகிறது. கர்த்தர் அதை நிறுத்துகிறார். கர்த்தர் அதை நிறுத்துகிறார். உங்கள் பிரச்சனைகளை நிறுத்துகிறார். உங்களை துரத்தி கொண்டு வருகிற எல்லா காரியங்களையும் இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் நிறுத்துகிறார்.